ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றிய அலுவலகம் பிடிஓ ஆபீஸ் முன்பு தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவு நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் மாபெரும் மௌன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை மாற்றிய மத்திய பாஜக அரசை கண்டித்து வாயில் கருப்பு துணி கட்டி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். வாலாஜா காங்கிரஸ் வட்டார தலைவர் VC motor Ganesan தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் நரேஷ்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த போராட்டம் வாலாஜா பகுதியில் பெரும் கவனம் பெற்றது. செய்தியாளர் செந்தில்குமார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, போலோ மகாத்மா காந்திக்கு, போலோ மகாத்மா காந்திக்கு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வகையிலே 2 நிமிடம் மௌனம் சாத்தி அவர் ஆத்மா சாந்தடைய மௌன அஞ்சலி செலுத்த அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக வாலாஜா.
இந்திய மக்களின் வாழ்க்கையை உயர்த்துகின்ற 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே, முடக்காதே, முடக்காதே. ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையை உயர்த்துகின்ற 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே. அன்னை சோனியா தலைமையிலே காங்கிரஸ் கொண்டு வந்த 100 நாள் மத்திய அரசு, மோடி அரசு, மானம் கெட்ட பிஜேபி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மானம் கெட்ட பிஜேபி அரசு, 100 கோடி மக்கள் போற்றுகின்ற திட்டத்தை முடக்காதே, முடக்காதே. உலக மக்கள் போற்றுகின்ற 100 நாள் வேலை திட்டத்தை மத்திய அரசே முடக்காதே, முடக்காதே, முடக்காதே. 100 நாள் வேலை திட்டத்தை மோடி அரசே முடக்காதே.
ஒன்றிய அரசின் நிதியை குறைத்து 100 நாள் வேலை திட்டத்தை நீத்து போக செய்யாதே. மத்திய அரசு, மோடி அரசு, மானம் கெட்ட பிஜேபி அரசு, ஏழை மக்கள் போற்றுகின்ற 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே, முடக்காதே. மத்திய அரசு, மோடி அரசு, ஏழை எளிய மக்களின் 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே, முடக்காதே. அன்னை சோனியா கொண்டு வந்த 100 நாள் வேலை திட்டத்தை மோடி அரசே சிதைக்காதே. மத்திய அரசே, மோடி அரசே, மானம் கெட்ட பிஜேபி அரசு, மத்திய அரசே, மோடி அரசு, மானம் கெட்ட பிஜேபி அரசு, மகாத்மா காந்தியின் பெயரில் உள்ள 100 நாள் வேலை திட்டத்தை சிதைக்காதே, சிதைக்காதே. 100 கோடி இந்திய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.